விருதுநகர் அருகே ஆர்ஆர் நகரில் பாலத்தின் தடுப்பில் மோதிய மினி சரக்கு வேன். இந்த விபத்தில் 2 பெண்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். நெல்லையில் இருந்து பொள்ளாச்சிக்கு 11 கூலி தொழிலாளர்களை ஏற்றி சென்ற இந்த மினி சரக்கு வேன் விபத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. கட்டுப்பாட்டை இழந்து மேம்பாலத்தின் தடுப்பில் மோதிய மினி சரக்கு வேன். இந்த விபத்தில் 2 சிறுவர்கள் உட்பட 9 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு விருதுநகர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிகிச்சை பெற்று வரக்கூடிய 3 பேரினுடைய நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெகநாத் விவரிக்க கேட்போம். ஜெகநாத், இந்த விபத்து பற்றிய கள விவரங்கள் என்ன விவரிங்க?
வணக்கம். நெல்லை மாவட்டத்திலிருந்து இருவேறு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து பொள்ளாச்சியில ஒரு சமையல் பணிக்காக ஒரு மினி சரக்கு வாகனத்துல வந்து செல்றாங்க. குறிப்பாக அந்த வண்டியில பாத்தீங்கன்னா வந்து 2 சிறுவர்கள், 5 பெண்கள் உட்பட்ட 11 பேர் வந்து இந்த சமையல் பணிக்காக அவர்கள் பொள்ளாச்சியை நோக்கி செல்கிறார்கள். அப்போது பாத்தீங்கன்னா அந்த வேன் வந்து விருதுநகர் அருகே மதுரை தேசிய நெடுஞ்சாலையில வந்து ஆர்ஆர் நகர் மேம்பாலத்துல சென்று கொண்டிருந்த போது திடீரென ஓட்டுநருடைய கட்டுப்பாடை இழந்திருக்கு. கட்டுப்பாடை இழந்ததோடு பாத்தீங்கன்னா சாலை நடுவே இருந்த தடுப்பு அதுல வந்து மோதி அதிலிருந்து ஒரு தூக்கி வீசப்பட்டு மேம்பாலத்தில் இருக்கக்கூடிய தடுப்பு சுவர்ல மோதி தற்போது நின்றிருக்கிறது என்றுதான் தற்போது தகவலை கூறியிருக்கிறார்கள். இந்த கோர விபத்துல பாத்தீங்கன்னா 2 பெண்கள் வந்து பரிதாபமாக சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்காங்க. மேலும் 8 வயது சிறுமி, 12 வயது 2 சிறார்கள் பாத்தீங்கன்னா அவங்க உட்பட 9 பேர் வந்து பலத்த காயத்துடன் தற்போது விருதுநகர் அரசு மருத்துவமனையில அவங்க வந்து சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் சொல்லணும்னா இவர்கள் வந்து மேலும் 3 பேர் வந்து கவலைக்கிடமான நிலையில இருப்பதாக மருத்துவர்கள் தற்போது தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விபத்து குறித்து தற்போது வச்சக்காரம்பட்டி போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விபத்து எதன் காரணமாக நடந்தது, ஓட்டுநருடைய கட்டுப்பாடு இருந்தால் ஓட்டுநர் வேற எதுவும் மது எதுவும் அருந்திருந்தாரா என்பது குறித்து பல்வேறு கோணத்தில் தற்போது விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
கள விவரங்களை விவரித்தமைக்கு நன்றி ஜெகன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.